உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக தற்போதைய காலங்களில் அதிகளவாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதியை அண்மித்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் யார் என்பதை வெளியிடப் போவதாக தெரிவித்தார். அதன் பின்னர் அவ்விடயங்கள் முன்னேற்றகரமாக செல்வதாகவும் இனிவரும் காலங்களில் அது தொடர்பாகத்தான் தெரிவிப்பதாகவும் மக்கள் ஐயம் கொள்ள வேண்டாம் என அன்றைய தினம் தெரிவித்தார். தற்போது அனுரகுமார திசாநாயக்க ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தற்போது மக்கள் முன்னிலையில் உத்தியோகபூர்வமாக இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகளான இருவர் யார் என்பது அனுரகுமார திசாநாயக்க தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தை பொறுத்தவரை ஆறு முடிச்சுக்கள் காணப்படுகிறது. அதில் இரண்டு முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அந்த இரண்டு முடிச்சுக்களாக அவர் குறிப்பிட்ட விடயம் வவுணதீவு சம்பவம் மற்றும் எஃப்பிஐ அமெரிக்க புலனாய்வு பிரிவினுடைய புலனாய்வு தொலைபேசி ஒன்று இலங்கை புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த இரண்டு முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டதன் அடிப்படையில் இரு நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வவுணதீவில் காவலரன் ஒன்றில் போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்டது. அதுதான் சஹ்ரானுடைய முதலாவது பிரசன்னமாக காணப்பட்டது. அது அன்றைய காலகட்டத்தில் விடுதலை புலிகளுடன் தொடர்பு படுத்தப்பட்டது. அந்த காவலரனில் விடுதலை புலிகளுடைய மேலங்கி அங்கு போடப்பட்ட ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் அது விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் செய்ததாக திசை திருப்பப்பட்டது. இந்த நிலையில் அந்த முடிச்சு அவிழ்க்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த வவுணதீவு காவலரனில் விடுதலை புலிகளுடைய மேலங்கியை கொண்டு சென்று வைத்தவர் யார் என்பது தற்போது வெளிச்சமாகியுள்ளது. எனவே அந்த நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதேபோல் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைக்காக அமெரிக்காவினுடைய புலனாய்வு பிரிவு எஃப்பிஐ இலங்கைக்கு வந்து அதனுடைய ஒத்தாசைகளை மேற்கொண்டது. அவர்கள் அந்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட பின்னர், விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நாடு திரும்புகின்ற போது இலங்கை புலனாய்வு பிரிவுக்கு தொலைபேசி ஒன்றின் ஐஎம்ஐ நம்பரை வழங்கிவிட்டு சென்றார்கள். அந்த தொலைபேசியை பயன்படுத்திய புலனாய்வு பிரிவின் உறுப்பினர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஆறு முடிச்சுக்களில் இரண்டு முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஏனைய நான்கு முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படும் போது ஏனைய மிகுதியான நபர்களும் அடையாளம் காணப்படுவார்கள் என அனுரகுமார திசாநாயக்க தற்போது ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டார். யாழ்ப்பாண யூடியூபரான எஸ் கே கிருஷ்ணா தொடர்பில் சற்று முன்னர் ஒரு விவரம் வெளியாகியுள்ளது. அவர் தற்பொழுது பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவருக்கான விளக்கமறியல் திகதிகள் நிறைவுற்றதன் காரணமாக நீதிபதி அவருக்கான பிணையினை ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் இன்றைய தினம் பிணை வழங்கப்பட்டு அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். எஸ் கே கிருஷ்ணா தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவர் ஒரு காணொளி எடுத்ததன் அடிப்படையில் அந்த காணொளியின் உள்ள சில விவரங்கள் வைரலாக்கப்பட்டதன் அடிப்படையில் அவர் அந்த பகுதிக்கு சமாதானம் பேச சென்ற அந்த காலப்பகுதியில் இளவாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் அவர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவருக்கான விளக்கமறியல் உத்தரவு நீதிபதியால் பிறப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் அவர் தொடர்ச்சியாக விளக்கமறியல் திகதிகள் முடிவடைந்த பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜராகப்படும் போது தொடர்ச்சியாக அவரின் பிணை மூன்று தடவைகள் மறுக்கப்பட்டது. அதன் பின்னர் இன்றைய தினம் அவருடைய பிணை திகதி முடிவு பெற்று அவருடைய விளக்கமறியல் திகதி முடிவுற்று வழக்குக்காக அவர் சென்ற வேளை அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு உட்பட்ட பகுதியில் அவர் தொடர்ச்சியாக சிறைச்சாலையில் இருந்திருக்கின்றார். இந்த நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆரம்பமாக உள்ள நிலையில் தபால் மூல வாக்களிப்புகள் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்களிப்பு தொடர்பான விவரங்களை யாழ்ப்பாணம் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து அந்த விளக்கத்தை வழங்கினார். அது தொடர்பான காணொளி இணைக்கப்பட்டுள்ளது.
மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு நிறைவுறும் தருவாயிலே இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே இந்த தேர்தல்கள் நடைபெறுகின்றது. இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களில் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்து பத்தொன்பது உறுப்பினர்கள் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மாநகர சபை ஒன்று, நகர சபை மூன்று, பிரதேச சபைகள் பதிமூன்றாக மொத்தம் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த தேர்தல்கள் செயற்பாடுகள் நடைபெறக்கூடிய ஏற்பாடுகள் தேர்தல் திணைக்களத்தாலும் நம்மாலும் சிறப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையிலே நாளை இருபத்தி நான்காம் தேதி மற்றும் இருபத்தைந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளிலே தபால் மூல வாக்களிப்பு செயற்பாட்டுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் பூர்ணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சல் வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற உள்ளது. அதற்காக இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அத்தாட்சிப்படுத்தும் அலுவலர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்களாக இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு காணப்படுகின்றன. அதாவது இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளை மேற்கொ மேற்பார்வை செய்வதற்காக இருபத்தெட்டு வலயங்களாக யாழ்ப்பாணம் மாவட்டம் பிரிக்கப்பட்டு அதற்கு பொறுப்பாக ஒவ்வொரு வலய உதவி தெரிவித்த ஆட்சியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்ததாக மேலும் இருநூற்றி நாற்பது உத்தியோகத்தர்கள் இந்த மேற்பார்வை செயற்பாட்டுக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த தபால் மூல வாக்களிப்பு செயற்பாடுகளை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பதனையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்குரிய செயற்பாடுகள் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவாலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
உங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியுடன் தமிழ் பேரவை தமிழ் பேரவையும் இணைந்து தற்போது நடக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபையிலே போட்டியிடுகின்றன. தமிழ் தேசிய பேரவையான பழம்பெரும் கட்சி தலைவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவர்களுடைய முழு ஆதரவையும் வழங்குகின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழலிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே யாழ் முஸ்லீம் சார்பாகவும் ஒரு வேட்பாளரை நாங்கள் போட்டிருக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையிலே மூன்று தலைமுறைகளாக இந்த அரசியல் பயணம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண முஸ்லீம்களை பொறுத்தவரையில் தமிழ் காங்கிரசுடன் நீண்ட ஒரு உறவை பேணி வருகின்றார்கள். அந்த வகையிலே தான் இந்த கட்சியுடன் இணைந்து எமது பகுதியில், அதாவது யாழ்ப்பாணம் சோனாறு பகுதியில் எண்பத்தாறு எண்பத்தேழு பகுதியில் ஒரு வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். அந்த வேட்பாளருக்கான முழு ஆதரவையும் எமது யாழ் முஸ்லீம் சமூகம் தர வேண்டும் என்று மிகவும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசிய பேரவை என்றும் சொல்லும் பொழுது இதிலே இருக்கக்கூடிய பழம்பெரும் கட்சிகளுடைய தலைவர்கள் இதில் பயணிக்கின்றார்கள். தற்போது அவர்களுடைய கட்சியினுடைய அனைத்து ஆதரவையும் இந்த தமிழ் காங்கிரசுக்கு வழங்குவதாக தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே யாழ் முஸ்லீம் ஒன்றியமாகிய நாங்களும் அந்த கட்சிக்கான ஆதரவை வழங்குவதாக முடிவெடுத்து தற்போது அந்த கட்சியோடு பயணித்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சியை பொறுத்தவரையில் ஜிஜி பொன்னம்பலம் ஐயா அவர்கள் தொட்டு குமார் பொன்னம்பலம், அதனுடைய மூன்றாவது தலைமுறையாக கஜேந்திரகுமார் பொன்னம்ப பொன்னம்பலம் அவர்களும் இந்த கட்சியிலேயே பயணித்து கொண்டிருப்பதை நாங்கள் பா பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான விமர்சனங்களும் இல்லாத இந்த கட்சியில் நாங்கள் பயணிப்பதை நினைத்து பெருமை அடைகின்றோம். அதாவது எமது யாழ்ப்பாண முஸ்லீம் மக்களுக்கு நாங்கள் மிக அன்பான ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையில் அவர்கள் எமக்கு கடந்த காலங்களில் அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட பாராளுமன்ற நிதியிலிருந்து எங்களுக்கும் அந்த நிதியிலிருந்து உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த ஏற்கனவே நடந்த அந்த கொரோனா காலங்களிலும் அவர்கள் எங்களுடைய அவர்களான உதவிகளை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த கட்சியினுடன் நாங்கள் பயணித்து ஒரு ஆசனத்தை பெற்று வரக்கூடிய எங்களுடைய அந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை நாங்களே சுயமாக செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகளும் இதில் பயணிக்காமல் தொடர்ந்து இதே கட்சியிலே நாங்கள் பயணித்து எங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காகவே நாங்கள் இந்த முடிவினை எடுத்து எடுத்திருக்கின்றோம்.
மக்கள் சக்தி என்று ஒன்று இந்த அணி ஒன்று இருக்கு யாழ்ப்பாணத்தில்.
ம்.
அவையின் தாக்கத்தை எவ்வாறான வகையில் உங்களோட முஸ்லீம் தரப்பு மாற்றி அமைக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் யாழ்ப்பாணத்தில்?
அதாவது இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய அரசியல் என்றது ஒன்று இருக்குது. அதாவது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய பழம்பெரும் கட்சிகளோட பயணிப்பது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சிறந்ததாக இருக்கும். காரணம், நாங்கள் அந்த பழம பழமையான ஒரு அரசியல் நிலைமையை பார்க்கும்போது நாங்கள் அவ்வாறு தான் பயணித்திருக்கின்றோம். எங்களுடைய தலைமுறை காலமாக ஜிஜி கொ ஜிஜி பொன்னம்பலம் தொடக்கம் குமார் பொன்னம்பலம் வரைக்கும் தந்தை செல்வா வரைக்கும் அவ்வாறு தான் எங்களுடைய இந்த முஸ்லீம் சமூகம் பய பயணிச்சிருந்து பயணிச்சிருக்கின்றது. அப்போ அந்த வகையிலே நாங்களும் இவ்வாறு செயல்படுவதுதான் எமக்கு சிறந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம்.
அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நான் எம் எஸ் ரஹீம். எனது முக்கியமாக இந்த இவர்களுடைய இந்த தேர்தலில் நாங்கள் எங்கள் பகுதியிலும் நிச்சயமாக ஒரு ப அதன் அதன் செயல்பாடுகளை ஊக்குவித்து நாங்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் சிந்தித்து பார்க்கும் பொழுது கடந்த காலங்கள கடந்த பல கா பல கடந்த பல காலங்களாக தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்து மக்களுக்கான தேவைகளையும் ஏனைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்த ஒரு அரசாங் அரசியல் அரசியல் தலைவர் என்று பார்த்தால் அதில் ஜிஜி பொன்னம்பலம், அவரை தொட்டு அதன் பின்பு வந்த குமார் பொன்னம்பலம், அதற்கு அடுத்தது அவருடைய மகன்
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார்.
கஜேந்திரகுமார் அவர்கள், இப்படியாக தொடர்ந்து அவர்கள் மக்களை என்னாலும் என்ன பிரச்சனை என்றாலும் முன்னின்று செயல்பட்டு வருகிறார்கள். அப்படியான ஒரு நம் மக் சகல ம மக்களும் நம்பிக்கை கொண்ட ஒரு கட்சியாக முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி, தமிழ் காங்கிரஸ் கட்சி இயங்குகிறபடியால் அந்த பகுதி மக்கள், அதாவது முஸ்லீம்களும் அந்த கட்சிக்கு ஆதரவளித்து நாங்கள் பயன்பெற வேணும் என்ற ஒரு நல்நோக்கத்துடன் தான் நாங்கள் உங்களிடம் இந்த க இவர்களை சிபாரிசு செய்து முயற்சி பண்ணுகிறோம். அவர்கள் வெல்ல வேண்டும். அந்த வெற்றியில் நல்ல பங்களிப்பு செய்ததாக முஸ்லீம்களும் இருக்க வேண்டும். அந்த முஸ்லீம்களை அவர்கள் தேடி வந்து உதவி செய்ய மன சந்தோஷத்தோடு வந்து எல்லாம் எங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன்வர வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் அவர்களை நாங்கள் நன்றாக ஆதரித்து அவர்களை வெல்ல வைக்கும் முயற்சியில் நாங்கள் செயல்படுவோம்.